வணக்கம் திரு சரவணன்.
வணக்கங்க.
நாம் இருக்க முகவரி சொல்லுங்களேன்.
நாமக்கல் மாவட்டம் மோகன ரோட்டில் Vagurampatti கிராமத்தில் இருக்குங்க.
சரிங்க. நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி பதினஞ்சு கறவை மாடுகளை வரலையும் வச்சு வளர்த்துருக்கிறீங்க. அதிலிருந்து பால் கறந்து நேரடியாக நீங்கள் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துருக்கிறதா சொன்னீங்க.
கொடுத்துருக்கேங்க.
அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நாலே நாலு மாடு தான் இருக்குது. என்ன காரணங்க?
இல்லைங்க, மூணு தான் மாடுங்க, ஒன்று கெடேரி தாங்க.
ஓ அப்படிங்களா?
இன்னும் வை பல் போடாத கெடேரிங்க. இன்னும் பல் போடுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுலேருந்து ஒம்பது மாதம் ஆகுங்க.
ஓகே
ஏப்ரல் ஃபோர்டீன்த்துக்கு மேலே தான் ரெண்டு வயசு ஆகுதுங்க. இப்போ ஒன்றரை வயசு தான் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றே முக்கால் தான் ஆகுதுங்க.
ஓகே. இப்போ பதினஞ்சு மாட்டிலேருந்து மூணு ஆக்கியிருக்கிறீங்க, ஐந்து மடங்கு குறைச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன காரணம்? இதில் ஒரு வேளை லாபம் இல்லையா?
லாபம் இல்லாமல் இல்லைங்க, ஆள் பற்றாக்குறையினால் குறைச்சிட்டேங்க. என்னென்னா லோக்கல் ஆள் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க.
ம்
பீகார் சத்தீஸ்கருக்கு பசங்க தான் இருக்காங்க ஒரு மூணு நாலு வருஷமாகவே.
சரி.
என்னென்னா சமயத்தில் ஊருக்கு போயிட்டா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்போ வந்து பூராத்தையும் பராமரிக்க முடியறது இல்லைங்க.
ம்
அதை பட்னியாக போட்டு வச்சுருக்கவும் சிரமமாக இருக்குது. அது பண்ணுறது தப்பு. சமயத்தில் நாங்கள் போன தடவை பார்த்திங்கன்னா டிக்கெட்டுக்கு பணம் கட்டிட்டு ஆளுக்கு ட்ராவலுக்கு அட்வான்ஸ் கட்டிட்டோம், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
ஆனால் சமயத்தில் திரு ஒழுங்காகவும் வந்துடுறாங்க. என்னென்னா எல்லாத்துலேயுமே சரி தப்பு இருக்குங்க. நமக்கு உண்டான அனுபவத்தில் நம்ம பண்ணிக்கிட்டு போயிட வேண்டியதுதாங்க. அதனால் சரி இருந்தாலும் இல்லாட்டி நம்மளால் என்ன மெயின்டைன் பண்ண முடியுமோ. இப்போ ஆடுனா தொந்தரவு இல்லைங்க, கட்டி தீனி போட்டுட்டா அதுக்கு ஷெட்டில் அடைச்சிட்டா தீர்ந்து போச்சு. இது அப்படி இல்லை, ரெண்டு நேரம் தண்ணி வச்சாகணும், மூணு நேரம் தீனி வச்சாகணும்.
அதாவது தீவனம் இதுக்கு அதிகமாக கொடுக்கணும்.
தீனி ஆமாம், தீனி இப்போ ஒரு மாட்டுக்கு வைக்கிறதுல நான் பத்து பதினஞ்சு ஆட்டுக்கு வச்சிடலாங்களே.
ம்
இது ஒரு கூட திங்குதுன்னா எனக்கு ஒரு பாக்ஸுக்கு எனக்கு ஒரு கூட தானே தேவைப்படுது.
ஓகே.
இப்போ அதை கூட்டுற வேலை இல்லை, ஒன்றும் இல்லை. இதை ரெண்டு நாளைக்கு காலையில் ஒருக்கா கூட்டணும், சாயங்காலம் ஒருக்கா கூட்டணும், தண்ணிக்கு மாற்றி கட்டணும். இப்போ அதுக்கு அப்படி இல்லை, முப்பது ஐம்பது ஆட்டுக்கும் ஒரே இடத்துல வச்சிடறேன், ஐம்பதையும் விட்டா குடிச்சிருது, ஒரு பார்வை பார்த்தா போதும். இது அப்படி இல்லையே, அஞ்சுக்கும் அஞ்சு இடத்துல தாலி வைக்கணும், அஞ்சுக்கும் ஒவ்வொரு தானியத்தையும் கொடுக்கணும்.
ஒரு பதினஞ்சு கறவை மாடு வளர்க்க போகிறோம் அப்படின்னா எத்தனை வேலையாட்கள் தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒருத்தர் இருந்தால் போதுங்க பாட்டை பராமரிக்கிறதுக்கு. உங்களுக்கு ஒருத்தர் இருந்தால் போதும்.
ம் அந்த ஒரு ஆளை போட்டு அவங்களால பராமரிக்க முடியல, கிடைக்கல.
ஒரு ஆள் ஒரு ஆளை போட்டு பராமரிக்க முடியல. நீங்கள் ஊருக்கு போயிட்டு சீசனில் இருக்கிற சீசனில் மூணு பேர் இருப்பானுங்க.
ம்
மூணு பேருக்கு இடம் போய் நான் வந்து மெயின்டைன் பண்ணணும். மூணு பேர் போன சீசனில் வயலுக்கு தண்ணி கட்டணும், தீனி கொண்டு வரணும், ஆட்டை பார்க்கணும், மாட்டை பார்க்கணும், பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகணும், நல்லது கெட்டதுக்கு போகணும்.
ஏன் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது அந்த ஒரு இடைப்பட்ட காலத்தில் அவங்க வேலை செஞ்சாங்கன்னா இது முடிஞ்சு போச்சு இல்லைங்களா?
அது பண்ண முடியலைங்களே.
விவசாய தொழில்னு ஒன்று வந்துட்டாவே இதெல்லாம் வந்து இந்த சவால்கள் இருக்கத்தானே செய்யும்.
இது சரியான பேச்சு தாங்க.
ம்
முன்ன வந்து உல வீடே வேலை செஞ்சது, ஆள் தேவையில்லைங்க. இப்போ வீட்டில் எல்லாரும் வேலை செய்கிறது கிடையாதுங்க.
சரி.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க செய்யலாம், அவங்க அவங்க வேலையை செய்யலாம்.
ம்
ஏன்னா அவங்க வளர்க்கப்பட்ட முறை அப்படி ஆயிடுச்சு.
சரி. ம்
அதனால் குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிறனால அவங்கள பள்ளிக்கூடத்தை அனுப்புகிற வரைக்கும் அவங்கள பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸ் போக வேண்டியதாக இருக்குது. அதனால் பண்ண முடியலைங்க ரெகுலராக. அப்புறம் பால் டெலிவரி கொடுக்க போனோன்னா அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுது.
ம்
அதனால் தொழிலாக கொண்டு போக முடியலைங்க. இப்போ இப்போ
அதாவது ஆடு மாடு வளர்ப்புனாவே அது வந்து ஒரு சுயதொழில்.
சுய தொழில்
வீட்டில் இருக்கிறவங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் அதை கண்காணிக்கும் போது அவங்களுக்குரிய ஊதியமும் இருக்குது, கூடுதலாக கொஞ்சம் லாபமும் இருக்குது.
இருக்குங்க, அது நிதர்சனமான உண்மைதாங்க.
இது உண்மைதானே? ம்
அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்க. ஆனால் குடும்பமாக எல்லாரும் பண்ணுறதுக்கான இதை நம்ம இழந்துட்டோம். உண்மையை சொல்ல போனால் நம்ம பெ தாத்தா காலத்தில் இருந்த மாதிரி அப்பா காலத்தில் விவசாயம் பண்ணல, இப்போ பசங்க காலத்தில் அதுவும் குறையுதுங்க.
ம் ம் ம்
அதனால்
ஆனால் நீங்கள் ஒரு யங்ஸ்டர் தான், நீங்கள் வந்து இதில் ஒரு ஆர்வமாக இருக்கிறீங்களே, இத்தனை ப்ரீடு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிறீங்க, நல்ல மாடுகளை வளர்த்துருக்கிறீங்க, கண்ணுக்குட்டிகளுக்கு.
பெரிய பெரிய மாடாக வச்சுருந்தாங்க.
ம்
காங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் மாடு மாதிரி இருந்ததுங்க.
ம்
பண்ண முடியலைங்க. நம்ம நினைக்கிற மாதிரி நடக்க மாட்டேங்குதுங்க.
ம்
நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரித்து போக வேண்டியதாக இருக்குது. நம்ம நினைக்கிறது பண்ண முடியலைங்க. எனக்கு ஆசை தாங்க, ஜெய்ஜாண்டிக்காக காங்கேயம் வச்சுருக்கணும்லாம் ஆசை தான்.
ம்
ஆனால் லேபர் சப்போர்ட்டும் இல்லை, பண்ண முடியல. இருக்கும்போதுக்கு இருந்தாராங்க. இப்போ வந்துட்டான் டிசம்பர் ஆகஸ்ட் வந்தாங்க, மார்ச் பிப்ரவரி வரைக்கும் இருப்பானுங்க. பிப்ரவரிக்கு போயிடும், ரிட்டன் வருவானாங்கிறது தெரியாது. அப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் அடுத்த பேட்சோ இல்லை இவனே வரானாங்கிறதுக்கு வர வரைக்கும் நான் தான் பார்த்துக்கணும்.
சரிங்க. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டுக்கு கிரேஸ் அந்த அளவுக்கு இருந்துச்சு, மோகம் அதிகமாக இருந்தது.
மோகம் அதிகமாக இருந்தது.
இதனால் வந்து ட்ரேடர்ஸ், அதாவது வாங்கி விற்கிறவங்களும் அதிகமாக இருந்தாங்க.
வியாபாரிங்க நல்லா சம்பாரிச்சாங்க, நூறு மடங்கு சம்பாரிச்சாங்க. ஒரு மாடு வாங்கி கொடுத்தா வாங்குறவங்ககிட்ட குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வாங்குவோம், விற்கிறவங்ககிட்ட ரெண்டாயிரம் வாங்குவோம்.
ம் ம்
சும்மா கை மாற்றுனா அவனுக்கு நாலாயிரம்
ம் ம்
அப்படி சம்பாரிச்சாங்க.
ஓகே. இப்போ எப்படி இதனுடைய நிலைமை எப்படிங்க இருக்குது?
இது இப்போ பெருசாக இல்லைங்க. என்னன்னா அப்போ வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போதெல்லாம் பசங்களுக்கெல்லாம் நிறைய ஆர்வம் வந்து வாங்கினாங்க. ஆனால் அதை தொடர்ச்சி அவங்களால பண்ண முடியல. அவங்க நினச்சாங்க ஒரு தொழில் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதை தொழில் மாதிரி கொண்டு போக முடியாது. இதை ஒரு குடும்பம் மாதிரி நினச்சி நம்ம அதை ஒரு உறுப்பினராக நினச்சி கொண்டு போனீங்கன்னா தான் இதை கொண்டு போக முடியும்.
ம்
யார் வேணாலும் வாங்கிடலாம், ஆனால் நடைமுறையாக கொண்டு போகணும். கார் வாங்கினா நிறுத்தி இருக்கலாம், வேலை இல்லைன்னா ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஆனால் இது அப்படி பண்ண முடியாதுங்களே. நீங்கள் மூணு ரெண்டு குறைஞ்சபட்சம் ஒன் உண்டான தீவனம் கொடுக்கணும்.
பால் கறக்குதோ இல்லையோ அதுக்கு தீவனம் கொடுத்தாகணும்.
நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு உறுப்பினர் இருந்தால் அவங்கள பார்ப்பீங்க, பேசுவீங்க, அது நல்லா இருக்காங்களா என்னன்னு தெரியணும்.
ம்
எல்லாம் நீங்கள் டெய்லி பார்த்தா தான் பண்ண முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு வேளை பண்ணணும். நல்லா பண்ணணும்னா ரெண்டு வேலையாவது பார்க்கணும். இல்லை நான் வெளியில் இருக்கேன்னா வாரத்தில் ஒரு இடம் ரெண்டு தடவையாவது நீங்கள் நேரில் பார்க்கணும். கேமராவில் பார்த்து வளர்த்து வேணா சிரமம்
இந்த நாட்டு மாட்டு பாலுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கூடியிருக்கா, அப்படியே தான் இருக்கா?
இருக்குங்க இருக்குங்க. என்னென்னா கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுமானா தெரியறது இல்லைங்க.
ம்
விலை அதிகங்கிறாங்க.
ம்
ஆனால் அதுக்கு உண்டான பராமரிப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே விலைவாசி ஏறி போச்சுங்க.
ம்
மக்காசோளம் பத்து ரூபா இருந்தது, இன்றைக்கி இருபத்தெட்டு ரூபா விற்கிதுங்க.
இன்னைக்கு இருபத்தெட்டு. ஆமாம்.
இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கும்போது நீங்கள் எப்படி பாலை நான் அதே விலைக்கு கொடுக்க முடியும்?
ம்
ஒரு பொருளே விலை ஏறி இருக்குது. இப்போ எல்லா பொருளும் கூடி இருக்கும்போது என்ன பண்ணுறது?
ம் ம்
அதனால் விலை ஏறி விற்கிறதுனால விவசாயிங்களுக்கு நல்லது தாங்க. நுகர்வோர் தெரிஞ்சவங்க வாங்கிக்கிறாங்க. எங்கிட்டையும் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் விற்க விற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க.
நாமக்கல்ல நூறுரூபாய்க்கு விற்க முடியுதுங்களா?
காலையில் பத்து லிட்டரு, சாயங்காலம் அஞ்சு லிட்டரு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இப்போ மாடு குறைச்சதுலேருந்து கொடுக்குறத நிறுத்திட்டாங்க, பண்ண முடியல.
சரி, நீங்கள் பல ப்ரீடு நீங்கள் வந்து வளர்த்துக்கிறீங்க. இதனுடைய உண்மைத்தன்மையை சொல்லுங்களேன். என்ன பால் அதிகபட்சம் கறந்துருக்கிறீங்க, குறைஞ்சபட்சம் என்ன வந்திருக்குன்னு ஒரு ஒரு ப்ரீட்லேயும்?
ரெட் சிந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறக்கலாங்க, நீங்கள் கொடுக்குற ஃபீடை பொறுத்து.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கணும்னா காங்கிரேஜ் நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
காங்கிரேஜ் நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்கன்னா வேறு ப்ரீடுக்கு போக மாட்டீங்க, காங்கிரேஜ் விட மாட்டீங்க.
சரி.
ஃபேட் கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓங்கோல் நல்லாயிருக்கும்.
ஓகே.
நெய்யும் வெண்ணெய் உங்களுக்கு அதிகம் வேணும்னா ஓங்கோல் நல்லாயிருக்குங்க. தார் என்கிட்ட என்ன போகிற எனக்கிட்ட இருந்த வரைக்கும் தார் ஃபேட்டு கம்மியாக இருக்கும்,
ஓகே.
அப்படி இருக்குங்க. கிர்ரு பார்த்தீங்கன்னா எருமை பால் மாதிரி இருக்குங்க, நல்லாயிருக்கும்.
ஆனால் நிறைய பண்ணை முறை வளர்ப்புன்னு பார்த்தாவே கிர்ரு தான் அதிகமாக வளர்க்குறாங்க.
கிர்ரு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நான் மகாராஷ்டிராவும் பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம ஊரில் எப்படி மாட்டு பட்டி போடுறாங்களோ அப்படி கிர்ரு பட்டியாக தான் இருக்கும்.
ம். கிடைமாடுகள் போல்.
கிடை மாடுகள் கிர்ரும் அப்படி தான் இருக்குங்க, காங்கிரேஜ் கிடை மாடுகளாக தான் இருக்குங்க.
ம். ம்.
மீதி ரெண்டு பிரீடை நான் மீதி பிரீடை நான் பார்த்தது இல்லைங்க. ஓங்கோலை பார்த்துருக்கேன், ஆந்திரா போகும்போது வரும்போது ஒன்று ரெண்டு வச்சுருந்துருக்காங்க, அதை பட்டியாக பார்த்தது இல்லைங்க நான்.
ம்.
காங்கேயம் ஆனால் பட்டியாக இருக்குங்க ஆந்திராவில்.
ஓகே.
காங்கேயம்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க ஆந்திராக்குள்ளே போனீங்கன்னா ஒரு சில இடத்துல.
காங்கேயங்களா ஆந்திராவில்? இல்லை.
காங்கேயம் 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 பியூர் காங்கேயம் அங்கே இருக்குங்க.
ம்.
என்ன ஊர் பேர் எனக்கு கரெக்டாக நினப்பு இல்லைங்க.
ம். ம்.
ஒரு ஆற்று பாலத்தில் போகிறேன், ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு அஞ்சாறு பேர் மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படி அந்த ஆற்று பாலத்தில் போயிட்டே இருக்குங்க.
அப்படிங்களா?
ஆ பத்து நிமிஷம் பாஸ் ஆகிறேன் அதை
ம். ம்.
இருக்குங்க.
ஓகே.
காங்கேயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தாங்க, ரெகுலராக இருக்கிற ப்ரீடு தான்.
ம். ம். ஓகே. சரி. இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடர்கிட்ட போனாலும் சரி, இல்லை ஒரு பண்ணை முறையில் பார்க்கும்போதும் சரி, நாட்டு மாடுன்னா வத்தலும் தொத்தலுமாக தான் இருக்கும், ஒரு இளைப்பாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மள்கிட்ட இருக்கிற இந்த ஒரு கிடேரி கன்று, மூன்று பசுமாடு நல்ல ஜைஜென்டிக்காக இருக்குது. ஒரு வேளை சினை பருவத்தினால் இப்படி இருக்குதா, இல்லை உங்களுடைய தீவன மெத்தடா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தீனியில் தாங்க. சினை பருவத்தில் ஒன்றும் இல்லைங்க. அந்த படுத்திருக்கிறது மட்டும்தாங்க ஒரு பத்து நாளுக்குள்ளே கண்ணு ஈன்னுங்க.
ம்.
மீதி ரெண்டுமே கறவையில் தான் இருக்குங்க.
ஓகே. ஆனால் கறவையில் இருக்கிற மாடு இழைச்சி போயிருந்தால் தான் பால் கறவை திறன் வரும்னு சொல்கிறாங்களே.
இழைச்சாதான் அது காங்கேயத்துக்கு கரெக்டு தாங்க.
ம்.
காங்கேயம் மாடு உடஞ்சாதான் பால் இருக்குமாங்க.
ம்.
மாடு உடையலைன்னா பால் கம்மியாக தான் இருக்குங்க.
சரி.
நீங்கள் மாட்டில் புழங்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியுங்க. தோலை பொறுத்து நீங்கள் தோலை பார்த்தாவே சொல்லிடுறாங்க ஒரு சிலர், இது வந்து தோல் நைஸாக இருக்குது, இதில் கறவை இருக்கும் அப்படின்லாம் அவங்களுக்கு அனுபவம் ஆனவங்களுக்கு தெரியுங்க.
ம். ம்.
அதை பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருங்க எது கறவை இருக்கும் எது கறவை இருக்காதுங்கிறதெல்லாம்.
ஓகே. ம் ம் ஓகே. இதுக்கு தீவனமாக என்னங்க கொடுக்குறீங்க?
இதுக்கு ரெண்டு வேளை பரத்தீனி கொடுத்துறோங்க. ஒரு நேரம் வரத்தட்டு காலையில், அடுத்தது ஆட்டுக்கு அடிக்கிற தீனிலேயே என்னென்ன கலக்கிறோமோ அதே தீவனத்தை இதுக்கு கலந்து கொடுத்துறோம்.
ம் ம்
தீவனம், மல்பெரி, கிளாரிசெடியா, கல்யாண முருங்கை, அகத்தி முருங்கை எல்லாம் கலந்து கொடுத்துறோங்க. ரெண்டு ரெண்டு கூட மாட்டுக்கு ஒரு கூட கொடுத்துறோம்.
ஓகே.
மத்தியானம் வைக்கோல் கொடுத்துறோங்க. சாயங்காலம் மறுபடியும் ஆட்டுக்கு வைக்கும்போது தீனி மாட்டுக்கு ஒரு கூட தீனி வச்சிட்றோங்க.
ம்
அடர் தீவனமாக காலையில் பார்த்தீங்கன்னா கோதுமை தவிடு, அட கலப்பு தீவனம் கொஞ்சம், அது நம்மளாக கலக்கிறது, பொட்டு, கடலை மாவு இதெல்லாம்.
ம் ம்
அது இல்லாமல் கூட பார்த்திங்கன்னா மக்காசோளம், உளுந்து, கொண்டக்கடலை. கொண்டக்கடலைங்கிறது பருவம் வர காலத்துக்கு மட்டும்தான். பருவம் சினை ஆயிடுச்சுன்னா அது கொண்டக்கடலை கொடுக்குறத நிறுத்திடுவாங்க. நம்ம கேழ்வரகு, கம்பு.
இவ்வளோ செலவு பண்ணணுமா? நம்ம அது ஒரு வணிக ரீதியாக இதிலிருந்து விற்பனை செஞ்சு நம்ம லாப நோக்கோடு கொண்டு போகிறதுக்கு தான் தொழில் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆமாங்க. ஆனால் தொழிலாக பாக்
இது தொழிலாக தான் நம்ம பார்க்கணும், நஷ்டத்துக்கு நம்ம பண்ண முடியாது இல்லையா?
உண்மையான
இவ்வளோ தீவனங்கள் இவ்வளோ செலவினங்கள் பண்ணி அந்த அளவுக்கு செலவு பண்ணணுமா?
சரியான இதுதாங்க. இப்போ நம்ம சாப்பிட்றோங்க, நம்ம ஒரே சாப்பாட்டையாக சாப்பிட்றோங்க.
ம்
எல்லாம் சாப்பிட்டாதானே எல்லா சத்தும் கிடைக்குது. பாலை பாலை அதை வச்சுக்கலைங்க, நம்ம தான் குடிக்க போகிறோம். அதுக்கு ஆரோக்கியமாக கொடுத்தா அந்த பாலில் நம்ம கொடுக்குற சத்தில் ஒரு இருபது பத்துலேருந்து இருபது சதவீதம் நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
அதனால் நம்ம தேவைக்கு அதுக்கு ஆரோக்கியமாக கொடுத்தா நம்மளும் அதனால் பயனடைகிறோம், அதுக்கும் பயனடையுங்கிறதுனால கொடுத்துட்ருக்கேங்க.
ஓகே, சரிங்க. இது சினை ஊசி தான் போடுறீங்க?
ஆமாம், இங்கே காலை பக்கத்தில் இல்லைங்க. எனக்கு காங்கிரஜி காலைன்னா நியர்பை தாராபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் போகணுங்க. நூறுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் போகணுங்க.
ம்
அதனால் சினை ஊசி தான் போடுறேங்க எல்லாத்துக்குமே.
ஓகே, சரிங்க. உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? அதாவது பதினஞ்சு கறவை மாடுகளை வச்சு நீங்கள் பால் கறந்துட்டு திரும்ப இப்போது ஐந்து மடங்கு குறைச்சி மூணு மாடாக ஆக்கியிருக்கிறீங்க. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற காலங்களில் இதில் வந்து விற்பனை வாய்ப்பு நல்லா இருக்குது, அதாவது பாலை நல்ல விலைக்கு விற்கலாம்.
அது காலம்தான் பதில் சொல்லணும்னு வச்சுங்களேன். இப்போதைக்கு அதை பற்றி ஒன்றும் யோசனை இல்லைங்க. இது போதும் தான் இருக்கேன் இப்போதைக்கு.
ம்
இனிமேல் காலமும் நேரமும் தான் அதுக்கு பதில் சொல்லணுங்க. இப்போ ஒரு போ பெருசாகுதா என்ன ஆகுது? இப்போதைக்கு இது போதும் தான் இருக்கிறேங்க.
அதாவது நம்ம ஒரு வணிக ரீதியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா மாட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னா ஹெச்எஃப், ஜெர்சி, கிராஸு இதை போல் போகும்போது அதிக பால் வரும். அதை வந்து நம்ம ஆவின்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
நமக்கு கறவை திறனும் நல்லாயிருக்கும்.
அது வந்து உண்மையில் வந்து சக்ஸஸ்ஃபுல் மாடல்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, எனக்கு பொறுத்த வரைக்கும் ஹெச்எஃப்ல வந்து உங்களுக்கு கறவை திறன் இருக்குங்க. ஆனால் மெயின்டெனன்ஸுங்கன்னு பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்படுறது அதெல்லாம் அதிகங்க.
ம்.
இப்போ எனக்கு நான்
எதற்காக கேட்குறேன்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க சரி நாமளும் ஒரு பத்து மாடுகளை வச்சு பண்ணை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கலாம்.
நீங்கள்
ஆரம்பிக்க வேணான்னு நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதுவுமே பேசலை. உங்களுடைய சவால்கள் நீங்கள் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணீங்க?
ஹெச்எஃப் நான் வச்சுருந்தேங்க.
ம்
நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே நான் காங்கேயம் வாங்க சொன்னேன், அன்றைக்கி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் மெனக்கட்டு ஒன்று வாங்கினோம், அப்புறம் ரெண்டு பண்ணேன், அப்புறம் ஹெச்எஃப்பை குறைச்சிட்டேங்க. ஆனால் ஹெச்எஃப் இருக்கிற வரைக்கும் எனக்கு வீக்லி ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எனக்கு டாக்டர் வந்துடுங்க.
ம்.
ஓ மடிநோய் வந்துடும், காய்ச்சல் வந்துடும், கால்சியம் பற்றாக்குறையாயிரும், அந்த மாதிரி ஆயிருங்க, செனை ஆகிறது அப்படின்னு நிறைய தொந்தரவு இருந்தாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த தொந்தரவு பெருசாக இருக்கிறது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப கொம்ப கரைவுங்க. அப்புறம் நீங்கள் பால் உற்பத்தி வந்து அதில் மட்டும்தானே நமக்கு மண் மூளையில் ஏற்றிட்டாங்க, அப்படி கிடையாதுங்க. இப்போ நீங்கள் கா அதில் கறக்கிற பதினஞ்சு லிட்டரு இந்த காங்கிரஜிலையோ ரெட் சிந்திலையோ சாஹிவால்லையோ கிர்லையோ நீங்கள் கறந்துடலாம்.
ஆனால் அது தொடர்ந்து நம்மளால் வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு சராசரி நம்ம கொண்டு போக முடியுமே. ஆனால் இது வந்து இதில் வந்து நீங்கள் சினை பருவத்துக்கு வந்து நீங்கள் ஊசி போட்டுட்டீங்கன்னாவே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும் இல்லையா?
எட்டு டு ஒம்பது மாதம் கறக்கலாங்க தாராளமாக.
நீங்கள் ஆவரேஜ்னு பார்க்கும்போது கம்மி தானே இது?
கொஞ்சம் குறைய ஏங்க உடம்புக்கு இப்போ பணம் சம்பாரிச்சிட்டு கொண்டு டாக்டர்கிட்ட அழுவுறது பரவாயில்லையா, இல்லை கம்மியாக சம்பாரித்து உடம்பு ஆரோக்கியத்தோட இருக்கிறது பரவாயில்லையாங்கிறத நீங்கள் தான் முடிவு சொல்லணும். எனக்கு கம்மியாக அளவாக இருந்தாலும் போதும், ஆரோக்கியமாக இருந்தால் போதும்னுங்கிறதெல்லாம் நான் இது இருக்கேன். இல் ஆ இல்லை நான் நிறையா சம்பாரித்து நிறையா கஷ்டப்படணும், டாக்டர்கிட்ட போய் கொடுக்கணும்னா அது பண்ண வேண்டியதாங்க.
கரெக்டு தான்.
தெரியும், அறியாமையினால தான் நம்ம மக்கள் மாற்றிவிட்டாங்க. நம்மக்கிட்ட முதல்ல இருந்தது எல்லாமே நாட்டு மாடுகள் தான் இருந்தது. என்ன சொல்லி கொண்டு வந்து நம்மக்கிட்ட புகுத்துனாங்க, கறவைத்திறன் நிறையா இருக்கும், உங்களுக்கு பணம் நிறையா கிடைக்கும்னு கொண்டு வந்து போத்துனாங்க. ஆனால் கறவைத்திறன் நிறையா தான் இருக்குது, அதில் நான் ஒன்றும் குறைத்தமே சொல்ல. ஆனால் அதை அதுக்குண்டான செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிடுது. இது மூணு கத்தை திங்குதுன்னா அது ஆறு கத்தை சாப்பிடுது.
ஓகே. ம்.
தீவனம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி முப்பது நாற்பது ரூபாய்க்கு போய் போச்சுங்க. எல்லா செலவும் அதிகமாகி போச்சு. ஏன் இப்படி
அஞ்சாறு ஈத்துக்கு அப்புறமே அந்த மாடு வந்து ஒரு பெரிய சைஸ் இருக்குன்னா அது எந்திரிக்கிறதே பிரச்சனை தான். அதுக்கு அடுத்தது.
சிரமப்படுதுங்க. இப்போ இதில் அந்த சிரமப்படுறது இல்லைங்க.
ம்
நீங்கள் எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கும். நீங்கள் உங்களுக்கு சௌகரியத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நேரத்துக்கு கறக்க மாட்டேங்க. எனக்கு எப்போ ஓய்வு வேலை முடியுதோ அப்போ வந்து கறப்பேன், எனக்கு நின்றுக்கும்.
ம்.
நீங்கள் உங்களை அதை ஒரு ஜீவனாக பாவிச்சு நீங்கள் ரெகுலராக கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட ஈடு கொடுத்து வரும்.
ஓகே.
அதை மாடாக பார்த்து வெறும் வருமானமாக மிஷினாக பார்த்தீங்கன்னா சிரமம் தாங்க.
ம் ம்.
உங்களில் ஒருத்தனாக வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக பண்ணலாங்க. உங்களை அனுசரித்து அது வரும்.
உங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்லாம் இந்த மாடுகள்லாம் பிடிக்க முடியுதா? ஒரு பயம் இல்லையா?
எங்கள் வீட்டில் ஒன்றாவது படிக்கிற பொண்ணு பிடிச்சிட்டு போயிடுங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அவங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு என்கிட்ட ஃப்ரீயாக இருக்காது.
ம். பழகிடுச்சுன்னா அந்தளவுக்கு நல்ல குணம்னு சொல்கிறீங்க.
ஆம், உயிரை கொடுக்குங்க. இப்போ நீங்கள் வந்தம்போது முதல்ல வந்தீங்க உள்ள என்ன பண்ணுச்சு காங்கிரஸுங்க, அப்படி தான் இருக்கும்.
ம் ம்.
புது ஆளுங்களை வந்தால் விடாதுங்க கிட்ட. ஆனால் ஒரு ரெண்டு நாள் பழகிட்டிங்கன்னா உங்களை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், அது கம்முன்னு இருக்குங்க.
ஓகே.
சரிங்க. அப்போ வந்து நாட்டு மாட்டு பால் விற்பனையிலலாம் பிரச்சனை இல்லை. உங்களால் பால் உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு எண்ணிக்கையை கூட்டும்போது வேலையாட்கள் பிரச்சனை தான் இதில் பெரிய சவால்னுங்கிறீங்க.
வேலையாட்களுக்கு தான் எங்களுக்கு சிரமம்னு வச்சுங்களேன்.
ம். அதை தாண்டி இந்த வளர்ப்புலாம் இந்த நாட்டு மாடுகள்லாம் உங்களுக்கு எந்த ஒரு சவாலும் இல்லை.
தி தினசரி ஒன்று ரெண்டு சிரமங்கள் இருக்க தான் செய்யுங்க. இப்போ நம்ம நல்லா இருக்கோம், எல்லா நாளுமே நல்லா இருக்கும். ஒரு நாள் உடம்பு சரியில்லாத இருக்கும், ஒரு நாள் கை வலிக்குது, ஒரு நாள் தலை வலிக்குது, ஒரு நாள் நல்லதுக்கு போயிடுறோம். அப்படி அது ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யுங்க. ஒன்று உளுந்துரும், ஒரு காய்ச்சல் வரும். அதை நீங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணும். இந்த மாடு ஏன் தீனி தீங்களா, தண்ணி குடிக்கலையா, அசை பிரச்சனை இருக்கா, காய்ச்சல் இருக்கா, பருவத்தில் இருக்கா, எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. என்னென்னா இதில் ஒன்று ரெண்டு உஷாராகவும் இருக்கணும். சமயத்தில் பருவத்தில் இருந்தால் நம்ம மேலே தொத்துக்கால் போட்டுரும். அது நானூறு ஐநூறு கிலோ ஜீவன் நம்ம ஐம்பது கிலோ மேலே தாண்டினா என்ன ஆகும், எல்லாம் நுணுங்கிருங்க.
ம் ம்
அதெல்லாம் தெரிஞ்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க.
ஓகே.
அனுபவம் இல்லாத செஞ்சிங்கன்னா சிரமம் தான்.
அடுத்தது ஒரு சில பேர் சொல்கிறது லட்சங்களில் இதனுடைய விலையை சொல்கிறாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி நமக்கு வந்து அதிலிருந்து லாபத்தை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், லட்சத்தில் வாங்குறவன் யாருமே அடிப்படைக்காரங்க யாரும் வாங்குறது இல்லைங்க.
ம்.
ஆசைக்கு வாங்குறவங்க தான் லட்சத்தில் வாங்குறாங்க.
ஓகே.
தொழிலாக பண்ணுங்கிறவங்க யாரும் லட்சத்துக்கு போக மாட்டாங்க. அது என்னென்னா எல்லாமே லட்சத்துக்கு விற்கிறதும் கிடையாதுங்க. அதை ஒரு மோகமாக பண்ணி அப்போதைக்கு வியாபாரிங்க பணம் சம்பாதிக்கிறது தான்.
ம் ம்.
லாங் ரன்னில் போகிறதே கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு கறவை மாடுகளே கிடைக்குதுங்க உங்களுக்கு. இருபத் இருபத்தஞ்சி டு முப்பது ரூபாய்க்கு.
அப்படிங்களா?
நேற்று போ போன ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டாயிரத்துக்கு காங்கேய மாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம். ஓகே.
என்னென்னா நம்ம லட்சத்தில் கிடைக்குதுன்னு பயப்பட வேண்டியது இல்லைங்க. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அதுக்கு உண்டான த லட்சணம் இருந்திருக்கலாம் நமக்கு.
சரியான இடத்த தேடி நம்ம வந்து வாங்கணும்.
ஆ நம்ம ஆமாம், அவ்வளோதான். எது பீக்கில் இருக்கோ அதை தேட வேண்டியது இல்லைங்களே. எது கொஞ்சம் கம்மியாக இருக்கோ நம்ம தேவைக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கலாமே.
ம். ஓகே.
ஆ கோயம்புத்தூர் போகணுன்னா நிறைய வழி இருக்குது. நமக்கு எது சௌகரியமோ எது தேவையோ அப்படி போனால் பரவாயில்ல. நம்ம இங்கே இருக்கிற இடத்துல இருந்து
பால் மறந்த கன்றுக்குட்டிகள்லாம் வளர்ப்புக்கு அந்த அளவுக்கு மக்கள் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்களா?
ஓ சமய அதுக்கு உண்டான சரியான ஆள் கிடைக்கும் போது உங்களுக்கு போயிடுதுங்க.
ம்
இல்லாத சமயத்தில் கொஞ்ச நாளைக்கு வச்சுருந்தா தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ம். ஓகே.
அவங்களுக்கு அவங்களுக்கு கரெக்டான ஆள் சிக்கணும். நீங்கள் நீங்கள் தேடுற ஆள் அவங்களுக்கு கிடைக்கணும், அது அமையணும்.
ம். ஆ ஓகே.
இப்போ எங்கிட்ட ஒருத்தர் தார் வாங்கிட்டு போனாருங்க தஞ்சாவூரில்.
ம்
இது வரைக்கும் அவரை நான் பார்த்ததில்ல, அவர் என்னை பார்த்ததில்ல. ஆனால் தினம் பேசிடுவார். கண்ணுக்குட்டி ஊசி போட்டிருக்கேன்னா, கண்ணுக்குட்டி பூச்சி மருந்து கொடுத்துட்டேன்னா, இன்னும் ஏழு மாதம் சனி ஆயிடுச்சுன்னான்னு டெய்லி ஹா பேசி வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிடுவார்.
ம். அந்த அளவுக்கு அப்போ அவர் சந்தோஷத்தில் இருக்கிறாரு.
ஆமாம், நிறைய இருக்குங்க.
ம்
இப்போ நான் கொடுத்த மாடு ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளே தான் இருக்குது.
ம்.
எல்லாத்தையும் பார்த்துறோம், பேசிடுறோம், பாத் அந்த மாட்டையும் பார்த்துறோம் நாங்கள்.
ஓ ஓகே. ம் ம். உங்களால் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க இடத்துல கொடுத்துருக்கீங்க.
இருக்குங்க இருக்குங்க.
சரிங்க திரு சரவணன். அதாவது நாட்டு மாட்டு மேலே நிறையா மக்களுக்கு மோகம் இருக்குது. இதை வந்து ஒரு வணிக ரீதியாக கொண்டுட்டு போகணும்னு அந்த ஆசையும் இருக்குது. முதலீட்டுக்கு பணமும் இருக்குது. ஆனால் வேலை செய்கிறதுல தான் பிரச்சனை இருக்குது, மெயின் பிரச்சனை.
ஆமாம்,
அதை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.